ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் மீது அந்த சிந்தூர் Operation Sindoor பண்ண ஆரம்பித்து மூன்றாவது நாளாகி இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆகும்னு எதிர்பார்த்து தான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க. காஷ்மீர் தாக்குதல் ஆனால் உடனே எடுத்தம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணாமல் இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், ஸோ இதெல்லாம் வந்து யோசிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பாகிஸ்தான் வந்து எங்கேயாவது குண்டு போட்டுருது, அப்போ நாங்கள் வரோம் பேச்சுவார்த்தை கூப்பிடுங்க, இப்படிலாம் பண்ணிட்டு போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் இது நடக்குது. காஷ்மீர்லேயே அடிக்கடி வந்து இந்த மாதிரி கொலை பண்ணுறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது 23 பேர் காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குனது வந்து உலக அளவில் பேசப்பட்டது. ஸோ அப்போ வந்து இந்தியா இதை வந்து வேறு மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்ட்டு போய் 9 தீவிரவாதிகள் மையம் கொண்டிருக்கிற பாகிஸ்தான் இடங்களை வந்து தகர்த்தெறிஞ்சாங்க. ஆனால் இவங்க இதை வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து அதை அறிவிக்கவும் செய்கிறாங்க ப்ரூஃபோட. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அப்பாவி மனிதர்கள் இறந்துட்டாங்க, குழந்தைங்க இறந்துட்டாங்க, பெண்கள் இறந்துட்டாங்க, எங்கே எவிடன்ஸ்னால் அதை மட்டும் சொல்ல மாட்டுறாங்க. ஸோ இப்படி சொல்லி இதை சாக்கா வச்சு நாங்கள் திருப்பி அடிக்கிறோம் அப்படின்னு அடிக்கிறாங்க. ஸோ அப்போ அப்படியே தொடர்ந்து இதே மாதிரியே நடந்துகிட்டு இருக்குது. அவங்க திருப்பி அடிக்கிறாங்க, அதை எல்லாம் வந்து இந்தியா தடுக்குது. எப்படி ஹமாஸ் தீவிரவாதிகள் அனுப்புகிற அந்த ஏவுகணையெல்லாம் இஸ்ரேல் அயன்டோம் வச்சு தடுத்ததோ அதே மாதிரியே இந்தியாவும் தடுக்குது. இது ஆச்சரியமாக இருக்குது, இந்தியாவுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா அப்படின்னு இந்தியர்களுக்கே தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்தியா அது மாதிரி போர்லாம் வந்து அடிக்கடி பண்ணுறது கிடையாது. ஸோ குறிப்பாக வந்து மோடி அவர்கள் வந்ததுலேருந்து ஆரம்பத்திலே அவர் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு, இந்தியாவிலே இருக்க மாட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சுற்றி சுற்றி எல்லா நாடுகளோடையும் நல்லுறவு வைத்தது எந்த அளவுக்கு நல்லதாக போயிருக்குது அப்படிங்கிறது இப்போ யுத்தம் வரும்போது எல்லோரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் இருக்காங்க. இந்தியா பக்கம் நியாயமும் இருக்குது. அது இல்லாமல் நியாயமே இருந்தால் கூட சில சமயம் வந்து இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வந்து தப்பாக தேர்ந்தெடுக்கும். ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா அமெரிக்காலும் வந்து பாகிஸ்தான் பக்கம்தான் இருந்திருக்குது இது வரைக்கும். ஸோ இப்போ அப்படியே இந்தியா பக்கம் வந்ததுக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிருக்கிறார். ஸோ இது இல்லாமலே நீங்கள் இன்டர்நேஷ்னல் அளவில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் முக்கியமான பொறுப்புகளில் இந்தியர்கள் இருக்கிறாங்க. அல்லது முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவங்களுடைய மனைவியாக இப்போ அமெரிக்காவிலே பார்த்திங்கன்னா ட்ரம்ப்புக்கு அடுத்ததாக இருக்கிற அந்த வைஸ் பிரசிடெண்ட்டுடைய மனைவி இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்கள். இதுக்கு முன்னாடியுமே பார்த்திங்கன்னாலும் அங்கேயுமே வைஸ் பிரசிடெண்ட்டே இந்தியாவை சார்ந்தவர்.
கமலா ஹாரிஸ். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியை எப்படி அவங்க வந்து பொய் சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சும்மா நியூஸில் கேட்டிருப்போம் ரேடியோ காலத்தில். இப்போ நிறைய நியூஸ் சேனல்ஸ்லாம் வரும்பொழுது அவங்க பேட்டி கொடுக்கறத பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவங்க பேசுகிறத பார்த்தா ஒருவேளை அவங்க மேலே தப்பு இல்லாமல் இருக்குமோ அந்த அளவிற்கு அப்படியே ரொம்ப அப்படியே ஜெனுயினாக பொய் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு இந்தியாவை சார்ந்தவர்களையும் லைனில் வச்சு பேசுகிறாங்க. ஸோ அப்போ அவங்க கோபமாக பேசுகிறத பார்த்த உடனே அப்போ தான் அந்த பாகிஸ்தான் ஹை கமிஷனருக்கு வந்து அந்த முகம் மாறுது. மாறி இது மாதிரி கண்ணியமாக பேச மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறார். ஸோ பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புக்கு தீவிரவாதிகளுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்போது நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், நாங்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு தெரியாதா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற அவரே வந்து இப்போ சமீபமாக ட்ரெயினையே வந்து ஹைஜாக் பண்ணாங்க பாகிஸ்தானில். அங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தீவிரவாத அமைப்பு. ஸோ அப்போ தீவிரவாதம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் அதை சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இன்டர்நேஷ்னல் மீடியாவை நம்ப வைக்கிறதுக்காக அவர் மட்டும் இல்லை, நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நேற்று ஒரு 10 மணி போல் நீங்கள் எந்த டிவியை பார்த்துருந்தாலும் நியூஸ் சேனலில் பார்த்து இருப்பீங்க, அப்படியே கட கட கடன்னு அந்த புல்லட் போய்கிட்டே இருக்குது, மிசைல் ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சு. இது மாதிரி ஆக்சுவலாக இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதல் நடக்கும்போது இந்த மாதிரி பார்த்தோம், அந்த மாதிரி இந்தியாவே ஆயிடுச்சா அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி சொல்கிறாங்க எல்லோரும் அது வந்து ஃபேக் வீடியோ, அது ஒரு கேமிங் வீடியோ. ஸோ எல்லா நியூஸ் சேனலுமே இது வந்தது, நேஷ்னல் லெவல் சேனல்ஸ் உட்பட. ஜென்ரலாக இந்த போர்க்காலத்தில் வந்து நிறைய பொய்யான தகவல்கள் வரும். அந்த காலத்தில் வேர்ல்டு வார் டைமு, ஒரு சில நாடுகள் இந்த ஃப்ரெஞ்சு புரட்சி இந்த மாதிரி டைம்லலாம் அப்போ வந்து டிவி கிடையாது, அதனால். ஸோ இப்போ அப்படி வராதுன்னு பார்த்திங்கன்னா இப்போ அதை விட பயங்கரமாக வருது. ஸோ எப்பயோ எங்கேயோ பாம் வெடித்தது அல்லது ஃபார்ம் ஃபயர் இதெல்லாம் எடுத்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் பாம் போட்டுடுச்சு, அப்புறம் எங்கேயோ ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆகுது அப்படின்னா அதை அந்த வீடியோவை போட்டு பாருங்கள், நாங்கள் வந்து இந்தியா ஃப்ளைட்டை வந்து சுட்டு வீழ்த்திட்டோம், இப்படியெல்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து செய்தியை இன்டர்நெட்டில் பரவ விட்டுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நேற்று வந்து துர்க்கியோடைய மிசைலை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க 100க்கு மேலே. ஸோ அது எல்லாமே இந்தியா வந்து தடுத்துருக்குது. பட் இருந்தாலும் அந்த காஷ்மீர் லைன் ஆஃப் கண்ட்ரோல் ரெண்டுத்துக்கும் உள்ள அந்த பார்டரில் வந்து நிறைய பொதுமக்களை வந்து அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அதனால் அவங்க பொதுமக்களும் ரொம்ப பயத்தில் அந்த இடத்தையே காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி பாகிஸ்தான் ஹை கமிஷனர் ஸ்கை நியூஸ்க்கு கொடுத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பயுமே வரோம், இந்தியா தான் எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல, 2016க்கு அப்புறம் பேச்சுவார்த்தையே பேசிய 2016க்கு அப்புறம் பேசவே இல்லை, அவங்களே எங்கள் மேலே அலிகேஷன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு ஆங்கர் வந்து பயங்கரமாக அந்த ஃபேக்டெல்லாம் காட்டும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதேமாதிரி அவங்க வந்து சைனீஸ் மிசைல் யூஸ் பண்ணுறாங்க, துர்க்கிய மிசைல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் இவங்க மேலே நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இதை வந்து high commissioner, Indian high commissioner இவங்கெல்லாம் வந்து பேசும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக வார்த்தையை கையாளுறாங்க. ஸோ அது வந்து சைனீஸ் இதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லலை, தெரியல, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது அவங்கள ட்ரிகர் ஆகிடக்கூடாது இல்லையா, ஒரு ஈகோ இப்போ நம்மளதையே வீழ்த்துற அளவுக்கு இந்தியா பெரிய ஆளா அப்படின்னு ஆகிடக்கூடாது. ஸோ அதுலேயும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. ஸோ நிறைய டைம் நைட் ஆனால் மழை பெய்யும் ரெகுலராக, ஆச்சரியமாக இருக்கும். காலையில் மழை பெஞ்சதுக்கான அறிகுறியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இப்போ நைட் ஆனால் குண்டு மழை பொழியிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ குறிப்பாக அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்லாம் வந்து ஒரு பதற்றத்திலே இருப்பாங்க. ஸோ அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி நைட்டு வந்து இந்தியா எங்கே தாக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு பதற்றமான நிலை. ஏன்னா எல்லா கடலோர பகுதிகள்லேயும் வந்து நேவி தயார் நிலையில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பிளானில் இருக்கிறாங்க. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு விதமான பதற்றத்தையே கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி இருந்தாலும் அவங்க பேசுகிறது வந்து இல்லை, இனிமேல்ட்டு நாங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேஜ்டு போருக்கு தான் போகிறதுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரியே பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ அது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதனால் அவங்களுக்கு என்ன லாபம் இல்லையா? அவங்களால வந்து சமாளிக்க முடியலன்னு நல்லாவே தெரியுது. நிறைய பாதிப்பு அவங்களுக்கு அவங்க பக்கம் வருதுன்னு தெரியுது. இருந்தாலும் இதை ஏன் பண்ணுறாங்க? உண்மையிலே பாகிஸ்தானை ஒருத்தர் தான் ஆள்றாங்களா இல்லை நிறைய பேர் ஆள்றாங்களா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா அங்கே நிறைய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இருக்கிறதுனால யார் பண்ணுறாங்க? பாகிஸ்தான் கவர்மெண்ட் பண்ணுதா அல்லது டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் தான் இந்த மாதிரி மிசைல் அனுப்புறது இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதே ஒரு புரியாத புதிராக இருக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா இந்த காஷ்மீரில் டெரரிஸ்ட் அட்டாக்கு பலவிதமான டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அங்கே இருக்கிறதுனால இதில் யார் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒருவேளை அவங்க கவர்மெண்ட்டுக்கே கூட தெரியாதோ அப்படின்னு கூட டவுட்டாக இருக்குது. ஆனால் அந்த 4 பேர் வந்து பண்ண அட்டாக்கில் 23 பேரை கொன்னாங்க இல்லையா, அவங்க இப்போ எங்கே போயிருக்கிறாங்களோ தெரியல. ஆனால் அவங்க கண்டிப்பாக இந்தியா இப்படி ரியாக்ட் பண்ணோன்னு கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணியிருந்தால் அவங்க இந்த மாதிரி யோசிச்சிருக்க மாட்டாங்க, அல்லது அவங்கள இயக்கிறவங்க இப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்தியா அட்டாக் பண்ண பிறகும் பாகிஸ்தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் வந்து இந்தியா எதிர்பார்த்துருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பாகிஸ்தானை வந்து ஒரு கருவியாக வச்சு சைனா தான் இந்தியாவோட இப்போ வார் நடத்துதா, அவங்களுடைய வெப்பன் ஸ்ட்ரென்த்து எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குதா இந்த யுத்தத்தில் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானுக்கும் உண்மையில் அந்த கெப்பாசிட்டியும் கிடையாது, காசும் கிடையாது. நிறைய தீவிரவாத அமைப்பு உள்ளேயே அவங்களே பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை மசூதியில் வந்து பாம்பு போட்டு அவங்களே அழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ சொல்கிறாங்களே மசூதியில் அவங்க பாம்பு போட்டாங்கன்ட்டு, அது டெரரிஸ்ட் அவுட்ஃபிட்டு, அது வந்து சுற்றி அந்த மாதிரி பேரிகேடு யாருமே போக முடியாத மாதிரி தான் வச்சே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியுமே பார்த்திங்கன்னா மசூதியிலே தான் அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது. ஸோ நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு காரணம் முகமது அலி ஜின்னா அப்படின்ட்டு அவர் மேலே கோபம் உள்ளவர்கள் இருக்கலாம். ஆனால் ஒருவேளை பிரியாமல் இருந்திருந்தால் அத்தனை தீவிரவாத இயக்கத்துக்கு அடைக்கலம் கொடுக்குற அந்த பாகிஸ்தான் அவங்கள வந்து இந்தியா அந்த மாதிரி அமைதியற்ற நாடாக மாற்றி இருந்தாலும் மாற்றி இருக்கும் இல்லையா? ஸோ அது தனியாக போனதும் ஒரு விதத்தில் நல்லது. அல்லது இந்தியா கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அப்படிலாம் ஆகாமல் பார்த்துருந்துருக்க முடியுமா அப்படிங்கிறதும் தெரியாது நமக்கு. ஸோ இப்போ வந்து IMF கிட்ட வந்து காசு கேட்டுருந்துச்சு, ஏற்கனவே கொடுக்கறதா இருந்தது. பட் இப்போ யுத்தமெல்லாம் இருக்கிறனால எங்கள் எதிரினால எங்களுக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சு, பாகிஸ்தான் சப்போர்ட்டர்லாம் தயவுசெய்து நிதி உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்லேயே போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து லிட்ரலாக அவங்க பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, இது நாங்கள் பண்ண போஸ்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பொய் மேலே பொய் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை விட காஷ்மீரில் அந்த அட்டாக் நடந்தப்போ இங்கே எல்லாருமே அந்த பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு எதிராக முஸ்லீம்களே போராட்டம் நடத்தினாங்க எல்லா ஸ்டேட்லேயுமே.
பெரும்பான்மையான ஸ்டேட்டில். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அவங்க கேட்டுக்கும்போது அவங்களுக்கு ஏதோ உள்நாட்டு கலவரம் போல இருக்குது, மோடி அரசாங்கம் பிடிக்காமல் ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க போல இருக்குது, இந்த மாதிரியே தான் அவங்களுடைய பதில் அப்போத்துலேருந்தே இருக்குது. ஸோ இப்போ கூட இந்திய அரசாங்கமே அவங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி அட்டாக் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் அவங்களுக்குள்ள நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்களாம். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முன்னாள் அதிபர், இதுக்கு முன்னாடி இருந்த prime minister, Pakistan prime minister Nawaz Sharif, இப்போ இருக்கிறவருடைய அண்ணா அவர். ஸோ அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி அவரை ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்திருக்கிறாரு. அவர் வந்து இப்போ தன்னுடைய தம்பிக்கிட்ட சொல்கிறார், உடனே போகிற நிறுத்து, பேச்சுவார்த்தைக்கு போ, இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஸோ அதை இவர் கேட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், இல்லாட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுனே கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் கொடுக்குற ஞானத்தின்படி இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், நரகத்தின் கடைசி 100 வருஷத்தில் இருக்கிறோம். மீண்டும் சொர்க்கம் வரப்போது. இது வந்து திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ இந்த கடைசி 100 வருடம் தான் இறைவன் வர்றார். சிவபெருமான் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். ஸோ அவர் வெளிப்படுத்துகிற நேரம் மெயினாக அவர் கொடுக்குற ஞானம் என்னென்னா, சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருப்பாங்க, உடல் உணர்வில் இருக்க மாட்டாங்க. அதனால் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுவுமே இருக்காது. அப்படின்னு அர்த்தம், எந்த துக்கமும் இருக்காது. 2500 வருஷம் கழிச்சு ஆத்மான்றது மறந்து உடல் நினைக்கும் போது தான் இந்த காமம், கோபம், புலனின்பம் இதுக்கெல்லாம் அடிமையாகி பாவம் மேலே பாவம் செய்கிறோம். அந்த பாவத்திற்கான தண்டனையாக தான் சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம். நோய்கள், இயற்கை சீற்றம், நாடுகளுக்கு இடையில யுத்தங்கள் இதெல்லாம் வருது. இப்போ மீண்டும் இந்த பூமி சொர்க்கமாக போகுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால், மறுபடியும் உடம்புன்றதை மறந்து ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே கடவுள் ஒரு வயோதிகர் உடலில் வர்றார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். ஸோ கடவுள் நிறைய ரகசியத்தை வெளிப்படுத்துவார். மெயின் வந்து ஆத்ம உணர்வில் வாங்க, சொர்க்கம் வரப்போகுது. ஸோ ஆவரேஜாக ஒரு 100 வருடம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு வரார். கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு. அவர் வந்தே 90 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். உலக அழிவு கிட்ட நெருங்கிடுச்சு. ஸோ அப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, கடைசி யுத்தம் நடக்கும், மூன்றாம் உலக போர்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி நடக்கும் அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லலை. ஆனால் அது இன்றைக்கி முடியும், இன்றைக்கி முடியும், இன்றைக்கி முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறார். ஏன்னா இப்போ அங்கங்கே பார்த்திங்கன்னா சிரியா உள்நாட்டு கலவரம் ஸ்டார்ட் ஆகி 15 வருஷம் ஆயிடுச்சு. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது, நிற்கவே இல்லை. உள்நாட்டு கலவரமே இத்தனை வருடம் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா உக்ரைன் பாலஸ்தீன் போர் தெரியும். அதே மாதிரி சரி உக்ரைன் ரஷ்யா போர், அடுத்தது ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேல் போர், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? நிற்கிற மாதிரியே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை என்ன ஆனாலும் இல்லை நான் நிறுத்த மாட்டேன், நான் நிறுத்த மாட்டேன், அடிச்சிட்டாங்க நான் விட மாட்டேன் அப்படின்னே பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒருவேளை கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குமோ அப்படின்னு கூட டவுட்டாக இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு இந்த போர் நடத்தக்கூடிய சக்தி இல்லாட்டினாலும் நடத்துறது வேறு யாரோ தான் இல்லை. பாகிஸ்தான்னா ஒரு கருவியாக வச்சு நடத்துகிறாங்க. ஸோ அது சைனாவா அல்லது மற்ற தீவிரவாதிகளா அப்படின்னு தெரியாது. ஸோ நிறைய எல்லையோர ஸ்டேட்ஸு, சிட்டிஸ் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் அவுட் பண்ணிடுறாங்க. அதாவது கரண்ட்டே கிடையாது. அது நைட்டு மட்டும்தானா இல்லை பகல்லையும் தொடருதா அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரண்ட் இல்லாமல் வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்குறோம். தண்ணி உட்பட கரண்ட்டை சார்ந்தே இருக்கிறோம். ஸோ ஒரு பக்கம் இயற்கை சீற்றமே பயமுறுத்திக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த போரும் பயமுறுத்திட்டு இருக்குது. ஆனால் எப்படியா இருந்தாலும் உலகம் அழிந்து சொர்க்கம் வந்தே தீரணும். ஸோ அதுக்காக தான் இது நடக்குது. இந்த நேரத்தில் நாம் எல்லோருமே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இயேசு சொன்னது தான், பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறது இல்லையா? ஸோ அது வரப்போகுது. அதனால தான் ஆத்மா அழியாதது அந்த மாதிரி கீதையில் சொல்லப்பட்டது. இது எல்லாமே இறுதியில் நடக்கிற விஷயம். ஸோ இப்போ ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் உடம்பு கிடையாது, அந்த உணர்விலே இருக்கணும். எதுக்காக? மறுபடியும் சொர்க்கம் வரப்போகுது. சொர்க்கத்தில் ஸ்ரீ நாராயணனுடைய ராஜ்யம் வரப்போகுது. ராமராஜ்யம்ன்றது அதுதான். சொர்க்கம்தான் ராமராஜ்யம், நரகம்தான் ராவண ராஜ்யம். ஏன்னா ராவணன்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விகாரமானிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம்தான் 10 தலை ராவணன். ஸோ அது முடிந்தால்தான் ராமராஜ்யம் வரும். ஸோ இப்போ இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போகணுன்னா இதுக்கு காரணமான உடல்ன்ற உணர்வை மறந்துடணும். நான் உடல் என்பதை மறந்து ஆத்மான்ற உணர்வில் இருக்கணும். இந்த ஆத்மா சொர்க்கத்தின் வாசலில் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்கன்றார் இல்லையா? இப்போ சொர்க்கம் இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக மாறப்போகுது, இதே பூமி. ஆனால் ஒரு ஸ்தூலமாக சொர்க்கம்னு வேறு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு பெரிய அரண் மாதிரி கோட்டை எழுப்பி வெளியில் கேட் இருக்குது. அந்த கேட்டு வரைக்கும் வந்துட்டோம். கேட்டை திறந்துட்டா, கேட்டு வரைக்கும் வந்துட்டாலே உள்ளே போயிட போகிறோன்னு கன்ஃபார்ம் அந்த இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஞானத்தை எடுத்துட்டீங்க, இறைவன் நினைவில் மூழ்கிறீங்கன்னா வாசலுக்கு வந்துட்டீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. சொர்க்கம் வரப்போகுது. அதே நினைவிலே இருக்கிறது தான் இன்னும் போக போக ஒருவேளை இந்த வார் எஸ்கலேட் ஆனாலோ அல்லது இயற்கை சீற்றம் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரத்தில் இது ஒன்று மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்துட்டாலே நமக்கு துக்கம் இருக்காது. அதை விட மிக முக்கியமானது, நான் உடம்பே கிடையாது, ஆத்மா. இந்த உடல் சார்ந்த எதுவுமே என்னது கிடையாது, யாருமே என்னுடையவர் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறது கிடையாது. வெறும் ஆத்மா போய் அங்கே போய் உடல் எடுக்க போகுது. சொர்க்கமாக இந்த பூமி மாறிய பிறகு அங்கே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரமே இருக்காது. ஆனால் துக்கத்தை கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் நடக்காது. சதா ஆனந்தமாக இருப்போம் அடுத்த 2500 வருடத்திற்கு. அங்கே சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும் அப்படின்ட்டு பைபிள், குரான் எல்லா மதத்திலுமே போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிங்கத்துக்கு கூட இன்னொரு விலங்குக்கு துக்கம் கொடுக்கணும் அப்படின்ற உணர்வு இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு உலகத்திற்கு நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது ஞாபகம் இருந்தால் என்ன ஆனாலும் நாம் அந்த தெய்வீக குணத்தை மட்டுமே வெளிப்படுத்துவோம். இப்போ ஒரு நாடாக இருந்து ஒரு நாடு நம்மை தாக்குது அப்படின்னா அவங்கள வந்து எதிர்த்தே ஆகணும். ஏன்னா அதுக்காக தான் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க தலைவர்களை, இல்லை இவங்களை பாதுகாப்பாங்கன்ட்டு. ஸோ அப்படி நாடாக பார்க்கும் பொழுது அதுக்கு வந்து இந்த ஞானம் அப்ளை ஆகாது. ஆனால் தனி மனிதனாக பார்க்கும் பொழுது அப்ளை ஆகும். ஸோ தனி மனிதனாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இங்கே வந்து பாகிஸ்தான் மாற்றி பொய் மேலே பொய் சொல்கிற மாதிரி தான் நம்ம தனி மனித வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், சொத்து அபகரிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது நம்ம அவர்களோட எதிர்க்கும்பொழுது அவங்க சொல்கிற பொய் மற்ற எல்லாரையும் சட்டம் உட்பட எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஏமாறுறவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதை விட அவனுக்குள்ளே அசுர குணம் வரும். ஸோ அதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு, அசுர குணத்தினால தான் நம்ம நரகத்தில் இருக்கிறோம், அசுர குணமே இல்லாத ஒரு உலகத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்காக அசுர குணத்தை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க, தெய்வீக குணத்தை மட்டுமே வெளிப்படுத்துவீங்க. ஏன்னா தெய்வீக குணத்தை வெளிப்படுத்துறது சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக. ஸோ அதில் கவனம் வைங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ தனிப்பட்ட முறையில் நாம் இழக்கிறது எதுவுமே இழப்பு கிடையாது. ஏன்னா இங்கே சிரித்த முகத்தோடு நீங்கள் இழக்கிறது அங்கே சொர்க்கத்தில் பல கோடி மடங்கு ஆஸ்திக்கு அதிகாரியாக தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அந்த குணம் இல்லையா, இங்கே எது போனாலும் எனக்குள்ள சின்ன கோபமோ கவலையோ இருக்கவே இருக்காது அப்படின்ற உணர்வுலேயே நாம் இருக்கணும். ஸோ இங்கே ரகசியமாகவும் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அது என்ன தெரியுமா? அதோடைய வெளிப்பாடாகத்தான் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து 2 சகோதரிகள் அதுக்கு தலைமை வகித்து உலக மீடியாவுக்கு வந்து அதை ப்ரீஃப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை எல்லோரும் அந்த சகோதரிகளை திரும்பி பார்க்குறாங்க. அதே மாதிரி சொர்க்கத்தையும் சகோதரிகள் தான் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த சகோதரிகள் வெளியில் தெரியறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய மகிமை தெரியுமா? பாரத மாதா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, பாரதத்தை ஒரு தாயாக நினைக்கிறோம் அப்படி புரிஞ்சுக்கிறோம். கிடையாது. தாய்மார்களினால் உருவாக போகும் பாரதம், உருவான பாரதம். ஏன்னா 5000 வருடத்திற்கு ஒரு முறை இந்த பூமி சொர்க்கமாகுது, பிரம்மகுமாரிகள் மூலமாக, இறைவன் கொடுக்கிற ஞானத்தின் மூலமாக. ஸோ அப்போ இந்த ஞானத்தை ஆண்கள் பெண்கள் 2 பேரும் எடுத்தாலும் பெரும்பான்மையானவர்கள் இந்த இயக்கத்தில் பார்த்திங்கன்னா பெண்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் பிரம்மா குமாரிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவர்கள் மூலமாக சொர்க்கம் உருவாக்கப்படுது. ஸோ கடவுள் வந்தது 1936. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் விடுதலை எல்லாமே அந்த டைமில் தான் வரும். ஸோ கடவுள் வரும்பொழுது பெண்களை முன்னுக்கு வைக்கிறதுக்காக இதெல்லாம் நடக்குது. ஆனால் நம்ம இது கடவுளுடைய காரியம்ன்றதை மறந்து அதுக்கு கருவியாக இருக்கிறவங்களுடைய மகிமை பாட ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அதே மாதிரி இந்த ஞானம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணத்தை அழிக்கிறதுக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நம்மளுடைய ஆயுதமாக கடவுள் நமக்கு கொடுக்கறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மிருகத்தை அழிக்கிறதுக்கு. வெளியில் இருக்கிற தவறானவர்களை அழிக்கிறதுக்கு ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறத அழிக்கிறதுக்கு என்ன ஆயுதம் இருக்குது? ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றாங்களே பொட்டு. அந்த பொட்டு உண்மையிலே எதனால் வைக்கிறாங்கன்னா, இங்கே நம்மளுடைய உயிர் இருக்கிறதுனால தான். அதை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். அந்த ஆத்மாதான்ற உணர்விலேயே நாம் இருக்கிறோம். அதுதான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறது. அதாவது அந்த நினைவிலேயே இருக்கிறது. ஆத்மா பரமாத்மாவுடைய குழந்தைன்னு நினைக்கலாம், மனைவின்னு நினைக்கலாம், எப்படியோ அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி சதா அவருடைய நினைவிலே இருக்க இருக்க கடவுள் சொல்கிறார், என் நினைவில் இருந்தால் அந்த இடத்துல நான் இருக்கிறேன்றார். அது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குன்றார். ஸோ அதுதான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறது. அடுத்த ஆயுதம் ஒன்று நினைவு. ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணுறது. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார், நான் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். இந்த நினைவிலே இருக்கிறது. அடுத்தது இந்த போருக்கே இந்தியா வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த மிசைலெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து ஸ்வதர்ஷன் சக்கரா அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினது. ஸோ ஸ்வதர்ஷன சக்கரம் அப்படிங்கிறது நமக்கு டக்குன்னு எது ஞாபகம் வரும்? மகாவிஷ்ணு கையில் இருக்கிறது இல்லையா? ஸோ அதுதான் ஒரிஜினல் ஸ்வதர்ஷன சக்கரம். ஆனால் அது கூட ஒரிஜினல் ஸ்வதர்ஷன சக்கரம் கிடையாது. ஏன்னா ஸ்வதர்ஷன சக்கரம் வைத்து எந்த எதிரியையும் அழிச்சிட்டு அது திரும்ப வரும் அப்படின்ட்டு மகாபாரதத்தில் இருக்கும். ஆனால் உண்மையிலே ஸ்வதர்ஷன சக்கரம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்களை அழிப்பதற்கானது. அது எல்லோரும் நினைக்கிற மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய ஸ்தூல சக்கரம் கிடையாது. அப்போ எது அந்த சக்கரம்னா இந்த 5000 வருட காலச்சக்கரம். இதில் அதிகபட்சம் 84 பிறவி எடுப்போம். ஆரம்பத்தில் தேவதையாக இருந்த நாம தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி இழந்து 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 உடல் உணர்வுக்கு வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அப்படிங்கிற ராவணன் கிட்ட சிக்கி ஆத்மாக்கள்ன்ற சீதை இப்போ ராவணனுடைய சிறையில் இருக்கிறோம். இதிலிருந்து தப்பிச்சு வர்றதுக்கு ஸ்வதர்ஷன சக்கரத்தை சுத்தணும். அது என்னது? நான் சொர்க்கத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தேன் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது. உடல் உணர்வில் வந்து தான் அனைத்தையும் இழந்துட்டேன். இனி உடல் உணர்வுக்கே வரமாட்டேன், ஆத்ம உணர்வில் தான் நிலைத்திருப்பேன் அப்படிங்கிற அந்த நினைவு, இந்த உலகத்தையே ஆண்ட நான், அந்த நினைவு, அந்த சொர்க்கத்தை நாம் வந்து சண்டை போட்டு அடையலை, இறைவனின் நினைவுனால் அடைந்தோம். நினைவுனால் நம்ம குணத்தை மாற்றிக்கொள்வதனால் அடைந்தோம். இப்போ மீண்டும் அதை மாற்றணும் அப்படிங்கிற இந்த ஞானத்தை மனதுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான் ஸ்வதர்ஷன சக்கரம். ஸோ அப்போ இறைவன் கொடுக்குற இந்த ஞானத்திற்கும் இப்போ நடக்கிற யுத்தத்திற்கும் இறைவன் கொடுக்குற ஞானத்துடைய வெளிப்பாடாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சது, ஸ்வதர்ஷன சக்கரான்ற ஆயுதத்தை பயன்படுத்துறது எல்லாமே. ஸோ ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் போரே வராட்டினாலும் கூட கூடிய விரைவில் உலகம் அழிந்து இதே பாரதம் சொர்க்கமாக மாறியே தீரும். ஸோ இது நின்னாலும் சரி, நிக்காட்டினாலும் சரி, இயற்கை சீற்றம் வந்தாலும் சரி, வராட்டினாலும் சரி, சொர்க்கமாக மாறப்போகிறது கன்ஃபார்ம். அதற்கு நாம் தயார்படுத்திக்கணும். என்ன நடந்தாலும் இல்லையா, வெளியில் எங்கேயும் நடக்காட்டினாலும் நம்ம குடும்பத்தில் தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனை வரும். அதில் எதுலேயும் எதை பற்றியும் உங்கள் மனதை ஈடுபடுத்தாமல் சொர்க்கத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற போதையிலே இருக்கணும். அதுதான் எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஒரு செகண்டில் உங்களை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரும். மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயமும் பதற்றமும் தான் மிஞ்சும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக முரளி அப்படின்னு போதிக்கப்படுது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.